மாணாக்கர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி பதினோராம் வகுப்பு இயல் நான்கில் அமைந்துள்ள உரைநடை உலகம். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. மாணவ செல்வங்களே, நாம் அனுதினமும் எழுதி வரும் நாட்குறிப்பேடு நாம் வீட்டை பற்றி எழுதி வைப்போம். ஆனால் அக்காலத்திலேயே ஆனந்தரங்கர் நாட்டை பற்றி எழுதி வைத்ததனால் பின்னாளில் அது வரலாறாக ஒரு அரிய பொக்கிஷமாக இன்று உருவாகி உள்ளது. நம்முடைய பாடப்பகுதியில் பார்க்கக்கூடிய இந்த ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு ஒரு அரிய பொக்கிஷம் எனலாம். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு அவருடைய பன்மொழி புலமையும் பல்துறை ஆளுமையும் கொண்ட ஆனந்தரங்கர் புதுச்சேரி வரலாற்றினை பதிவு செய்தவர்களில் முதன்மையானவர். அவருடைய நாட்குறிப்பு பதினெட்டாம் நூற்றாண்டின் புதுவை வரலாற்றினை அறிந்து கொள்ள நமக்கு கிடைத்த ஒரு பெரிய அரிய பெட்டகமாகும். புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சியின் எழுச்சியும் வீழ்ச்சியும் அவருடைய வாழ்வோடு ஒன்றி இருப்பது ஓர் அரிய நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். டைரியம், அதாவது லத்தீன் சொல் கேட்பாங்க ஒரு மதிப்பெண் வினாவில், டைரியம் என்பது எந்த நாட்டினுடைய சொல் என்று கேட்பார்கள். நாட்குறிப்பு என்பது தனி மனிதர் ஒருவருடைய அன்றாட நிகழ்வுகளை அல்லது பணிகளை பதிவு செய்யும் ஏடாகும். இதனை ஆங்கிலத்தில் டைரி என்று அழைப்பர். டைரி என்பதை பின்னாளில் தைரியம் எனும் லத்தீன் சொல்லின் மூலமான டைஸ் என்ற சொல்லிலிருந்து இச்சொல் உருவாயிற்று. அதனால் டைரியம், லத்தீன், டைஸ் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே. நாட்குறிப்புகளின் முன்னோடியாக திகழ்வது எபிமெரிட்ஸ் என்று அழைக்கப்பெறும் கிரேக்க குறிப்பேடு. இச்சொல் ஒரு நாளுக்கான முடிவு எனும் பொருளை தரும். முகலாய மன்னர்களில் பாபர் காலம் முதல் நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த படத்திலே முதலில் இருப்பவர் அவுரங்கசீப், அடுத்தபடியாக கீழே இருப்பவர் வாஸ்கோடகாமா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்த போர்த்துகீசிய மாலுமியாக வாஸ்கோடகாமா நாட்குறிப்பு எழுதும் பழக்கம் உள்ளவர். அவருடைய நாட்குறிப்புகள் ஆல்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதனால் வாஸ்கோடகாமா, ஆல்வாரோ வெல்லோ, எபிமெரிட்ஸ் இவைகளெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு நாளுக்கான முடிவு என்னும் பொருளை தரக்கூடியது. எபிமெரிட்ஸ் என்று சொன்னால் ஒரு நாளுக்கான முடிவு.
ஆனந்தரங்கர் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். பிரெஞ்சு கிழக்கிந்திய உரை உரை பெயர்ப்பாளராகவும், அதாவது உரை பெயர்ப்பாளர் என்று சொன்னால் ஒரு மொழியில் இருக்கக்கூடியதை மற்றொரு மொழிக்கு மாற்றக்கூடியவர். அதாவது துய்ப்ளே எனும் பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக இவர் இருந்துள்ளார். இந்த படத்தில் இருப்பவர் தான் துய்ப்ளே பணியாற்றியவர். இவருடைய நாட்குறிப்பு இருபத்தைந்து ஆண்டு கால தென்னிந்திய வரலாற்றை வெளிப்படுத்துவதோடு அக்காலத்திய பிரெஞ்சு அரசு பற்றிய அரிய உதவும் ஒரு சிறந்த வரலாற்று ஆவணமாக, இலக்கியமாக இது திகழ்கிறது. பிரான்சுவா மார்த்தேனுக்கு பிறகு கியோம் ஆந்த்ரோ எபேர் புதுச்சேரியின் தலைமை பொறுப்பினை ஏற்றார். அவர்தம் தரகராக நைனியப்பர் நியமிக்கப்படுகிறார். தரகர் தரகர் என்று சொன்னால் ஒரு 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 இடத்தை வாங்க வேண்டும் அல்லது ஒரு பொருளை வாங்க வேண்டும் அல்லது ஏத ஏதேனும் ஒரு வணிக பரிவர்த்தனைக்கு இடையில் நின்று உதவி செய்பவர்கள் தரகர்கள் என்று சொல்வார்கள். அந்த நைனியப்பருடைய மைத்துனர் திருவேங்கடம் என்பவருடைய மகன்தான் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தரங்கர் அவர்கள். இவர் ஆயிரத்தி எழுநூற்று ஒன்பதாம் ஆண்டு முதல் மார்ச் திங்கள் முப்பதாம் நாள் சென்னையில் உள்ள பெரம்பூரில் இவர் பிறந்தார். தன்னுடைய பதினேழு வயதில் தந்தையை இழந்த ஆனந்தரங்கர் பிரெஞ்சு மேலதிகாரி அலனுவார் உதவியால் பரங்கிப்பேட்டை, அதாவது நம்ம சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை அந்த நெசவாலைக்கும் சாயம் துவைக்கும் கிடங்குகளுக்கும் தலைவராக ஆனந்தரங்கர் நியமிக்கப்படுகிறார். இவரிடத்தில் உழைப்பு, உண்மை, உறுதி மிக்க ஆனந்த ஆனந்தரங்கருடைய பிரெஞ்சு ஆளுநர் துய்பிளை காலத்திலே தலைமை, அதாவது துவிபாஷியாக பணியாற்றினார். துபாஷி என்று சொல்வார்கள். வல்லாண்மை மிக்க பிரெஞ்சு ஆட்சியரின் நம்பிக்கைக்கு உரியவராக மிகுந்த அரசியல் செல்வாக்குடனும் இவர் திகழ்கிறார். அக்காலத்தில் இந்த பரங்கிப்பேட்டையினுடைய அமைப்பு தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனந்தரங்கர் தன்னுடைய நாட்குறிப்பில் ஒவ்வொரு நாளும் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, அந்த நாளில் நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிட்டே செய்திகளை இவர் எழுதியுள்ளார். ஆனந்தரங்கர் எழுதிய இந்த நாட்குறிப்புகள் பனிரெண்டு தொகுதிகளாக தமிழில் வெளிவந்துள்ளன. மாணவ செல்வங்களை, சாமுவேல் பெப்சு இவர்தான் உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். கேட்பாங்க, உலக நாட்குறிப்பின் தந்தை என்று அழைக்கக்கூடியவர். ஆங்கிலேய கடற்படையில் பணியாற்றிய அவர் இரண்டாம் சார்லஸ் மன்னர் காலத்து நிகழ்வுகளை ஆயிரத்தி அறுநூற்று அறுபது முதல் ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஒன்பது வரை நாட்குறிப்பாக இவர் பதிவு செய்துள்ளார். இவரைப் போலவே ஆனந்தரங்கரும் ஆறு ஒன்பது ஆயிரத் ஆயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்று வரை நாட்குறிப்பை இவர் எழுதியுள்ளார். இந்த நாட்குறிப்பு இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பாக இருக்கிறது. அதனால்தான் ஆனந்தரங்கர் இந்தியாவின் பெப்சு என்று அழைக்கப்படுகிறார். அதாவது சாமுவேல் பெப்சு என்பவர் உலக நாட்குறிப்பின் இலக்கிய தந்தை. கேட்பாங்க பலபுல் திரைக வினாவில் உலக நாட்குறிப்பின் தந்தை என்று அழைக்கக்கூடியவர் யார் என்று கேட்டால் சாமுவேல் பெப்சு. இந்தியாவின் பெப்சு என்று அழைக்கக்கூடியவர் ஆனந்தரங்கர் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஆனந்த ஆனந்தரங்கருடைய கையெழுத்து. இந்த பிரதி உங்களுடைய புத்தகத்தில் பக்க எண் நூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருக்கும். அது பழைய புத்தகத்தில், புதிய புத்தகத்தில் பக்கம் பார்த்துங்க. பத்து ஒன்பது ஆயிரத்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் நாள் குறிப்பு பிரெஞ்சு ஆளுநர் டூமாஸ் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்றதை இந்த குறிப்பு விளக்குகிறது. இந்த உரிமையை பெறுவதற்காக ஆளுநர் செலவழித்த பெருந்தொகைகளும் ஆனந்தரங்கர் தன்னுடைய நாட்குறிப்பேட்டில் குறிப்பு வைத்து குறித்து வைத்துள்ளார். இந்த படத்தில் இருப்பவர் ராபர்ட் கிளைவ். பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபோர் துணை ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் கைப்பற்றியதையும் அதனால் சினமுற்ற ஆற்காடு நவாப் அன்வர் தீன் கானின் மூத்த மகன் மகபூஸ் கான் பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதையும் நேரில் கண்டு உரைப்பது போல் தன்னுடைய குறிப்பேட்டில் எழுதியுள்ளார். தேவனாம்பட்டினம், அதாவது கடலூர் கடற்கரை கடற்கரை பகுதி இருக்கின்றதல்லவா, அந்த பகுதியை தான் தேவனாப்பட்டினம் சொல்லுவாங்க. அந்த தேவனாப்பட்டினத்தை கைப்பற்றுவதற்கான ஆங்கிலேயருடன் பிரெஞ்சு அரசு நடத்திய படையெடுப்பு, புகழ்பெற்ற ஆம்பூர் போர் பற்றிய செய்திகள். ஆம்பூர்னா வேலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. அதன் பிறகு தஞ்சை கோட்டை மீது நடத்திய முற்றுகை, ராபர்ட் கிளைவின் படையெடுப்பு, ஆங்கிலேயருடைய புதுச்சேரியை முற்றுகையிட்டது முதலியவற்றையெல்லாம் வரலாற்று ஆசிரியர் போன்று நாட்குறிப்பில் விளக்கி கூறியுள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இறுதியில் சென்னை கோட்டையை முற்றுகையிடு லல்லி என்பவர் என்ன பண்றார், முற்றுகையை தொடங்குகிறார். இந்த கோட்டையை இடித்து வீடுகளை தரமட்டமாக்கியும் மதிலை இடித்தும் அகழியை தூர்த்தும் கூட கோட்டையை லல்லியால் கைப்பற்ற முடியவில்லை. அந்த கோட்டையின் கவர்னர் மேஸ்தர் பிகட் மகத்தான வெற்றி பெறுகிறார். இந்த படத்தில் இருப்பவர் லல்லி என்பவர். நாட்குறிப்பு வெளிப்படுத்தும் சமுதாய செய்திகள் என்னவென்றால், அக்காலத்தில் தவறு செய்தவர்களுக்கு இப்பொழுதும் சவுதி அரேபியாவில் கசையடி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அக்காலத்திலேயே தவறு செய்தவர்களுக்கு அந்த கசையடி கொடுக்கும் தண்டனை இருந்தது என்பதை இந்த பகுதி விளக்குகிறது.
இவருடைய நாட்குறிப்பு பதினெட்டாம் நூற்றாண்டின் தமிழ் சமூகத்தை படம் பிடித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. பண்பாடு, சமயம், சாதி, நீதி, வணிகம், நம்பிக்கை முதலான பல்வேறு கூறுகள் அடங்கிய நிகழ்வுகளை ஆனந்தரங்கர் பதிவு செய்து வைத்துள்ளார். நீதி வழங்குதல், தண்டனை அளித்தல் முதலிய செய்திகளை இவருடைய நாட்குறிப்பு பதிவு செய்துள்ளது. பல்வேறு காரணங்களுக்காக மரண தண்டனை வழங்குதல், காது அறுத்தல், ஒரு பக்கம் காது அறுத்துருவாங்க, சாட்டை அடி, சாட்டையால் அடிக்கிறது, அதன் பிறகு கிடங்களை போட்டு மூடிறது முதலிய தண்டனைகள் அக்காலத்தில் வழங்கப்பட்டுள்ள வழங்கப்பட்டது. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு ஆறு திங்கள் தேவைப்பட்டன. ஆறு திங்கள், திங்கள் திங்கள் என்று சொன்னால் ஒரு மாதம், ஆறு மாதம் தேவைப்பட்டன. பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஏழு அன்று பிரான்சிலிருந்து புறப்பட்ட கப்பல் எட்டு ஏழு எட்டு ஐந்து ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி எட்டில் புதுச்சேரியை அடைந்துள்ளது. கப்பல் வந்தவுடன் பீரங்கி முழங்குதல் வழக்கத்தில் இருந்தது. ஆனந்தரங்கர் காலத்தில் வழக்கில் இருந்த இந்த நாணயங்கள் தான் இங்கே கொடுத்துருக்குறோம். நானூற்றி எண்பது காசு என்பது ஒரு ரூபாய், அறுபது காசு என்பது ஒரு பணம், எட்டு பணம் என்பது ஒரு ரூபாய், இருபத்தி நான்கு பணம் என்பது ஒரு வராகன், ஒரு பொன் அப் என்பது அரை வராகன், ஒரு வராகன் என்பது மூன்று அல்லது மூன்று புள்ளி இரண்டு ரூபாய் மதிப்பு என்று சொல்லப்படுகிறது. ஒரு மோகரி என்பது பதினான்கு ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம். ஒரு சக்கரம் என்று சொன்னால் அரை வராகனுக்கும் கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம். இந்த பட்டியலை நன்கு பார்த்து கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே. அடிக்கடி அரசு தேர்வுகளில், பொது தேர்வுகளில் இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு வினா வரும். இதனை நன்கு நீங்கள் மனதில் வைத்து மனனம் செய்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஆனந்தரங்கருடைய பதிவுகள். ஆயிரத் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஓராம் நாள் வியாழக்கிழமை மாலை, எப்படி ஆண்டு, நாள், மாதம் இவைகளை மிக அழகாக எழுதி வைத்துள்ளார். கிழமையை கூட எழுதி வச்சிருக்கிறார். வீசிய பெருங்காற்று புதுச்சேரியை சூறையாடியதனையும், அஸ்தமித்த உடனே துவங்கிய பெருங்காற்று அடித்தது, ஊரிலே உண்டான மரங்களெல்லாம் படுகாடாக விழுந்து போனது, வீடுகள் வெள்ளத்தில் முழுகி போய் அந்த வெள்ளத்திலேயே வீடுகளை அடித்து கொண்டு போனதும், மாடுகள், கன்றுகள், மனுஷர் செத்ததும், மனுஷர் மனிதர்கள் தெருவுக்கு தெரு பிணநாற்றம் இருந்தது என்று மனம் நொந்து எழுதியுள்ளார். ஆனந்தரங்கருடைய இறுதிக்கால நாட்குறிப்பு என்று பார்த்தால், அவருடைய இறுதிக்கால நாட்குறிப்புகள் ஆங்கிலேயர் புதுச்சேரியில் மீது நிகழ்த்திய முற்றுகையையும் புதுச்சேரியின் வீழ்ச்சியையும் மிக விரிவாக பேசியுள்ளார்.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது பிப்ரவரியில் புதுச்சேரியை தாக்க ஆங்கில கப்பல்கள் வந்து கொண்டிருந்ததாகவும் செஞ்சியை சுற்றியுள்ள பகுதிகளை வென்று ஆங்கில தளபதி, செஞ்சின்னா இப்பொழுது இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் இருக்குது இல்லையா, அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கு ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட கோட்டைகள் இருக்கின்றன. இன்றும் நீங்கள் சென்றால் பார்க்கலாம். செஞ்சியிலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய பகுதியில் இருக்கிறது. இடதுபுறம் ஒரு கோட்டையும் அந்த சாலைக்கு வலதுபுறம் ஒரு கோட்டையும், ராஜா கோட்டை ராணி கோட்டை என்று மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் செஞ்சிக்கு சென்றால் பார்த்து வாருங்கள். அந்த பகுதியை ஆங்கில தளபதி புதுச்சேரியை நெருங்கிவிட்டதாகவும் தகவல் வந்துள்ளது. ஆங்கிலேய படைகள் சாரம் சாரம் வரை வந்து விட்டதை பொதுமக்கள் வேடிக்கை பார்த்தனர். குண்டு சாலையை ஆங்கிலேயர் பிடித்ததும் புதுச்சேரி நகரின் பீதி நிலவியது. அதாவது ஒரு பயம். தேவனாம்பட்டினத்தில் மேலும் மேலும் துருப்புகளை ஆங்கிலேய கப்பல்கள் இறக்கின. புதுச்சேரியை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர் என்று தன்னுடைய இறுதி கால நாட்குறிப்பேட்டில் ஆனந்தரங்கர் பதிவு செய்கிறார். இப்படி புதுச்சேரியின் இவ்வாறான நிகழ்வுகளை ஆனந்தரங்கர் பதிவு செய்து வருகிறார். புதுச்சேரியின் ஆளுநராக லெரி இருந்த காலத்தில் புதுச்சேரியின் இராணுவ அரசியல் செய்திகளை முகலாயர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் கூறுவதாக ஆனந்தரங்கர் மீது பழி சுமத்தப்பட்டது. ஏன்னா இவருடைய நாட்குறிப்பேட்டு அன்றைக்கு இருந்த தலைவர்களால் பார்க்கப்படுகிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனந்தரங்கர் கோவை தியாகராஜ தியாகராஜ தேசிகர், ஆனந்தரங்கர் பிள்ளை தமிழ் என்று புலவரேறு அரிமதி தென்னகன், வானகம் வானவசப்படம் என்ற பிரபஞ்சன் என்றெல்லாம் ஆனந்தரங்கரை பற்றிய பல நூல்கள் எழுந்துள்ளது. புதுச்சேரியின் இவ்வாறான சூழ்நிலையை ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இருந்த ஆனந்தரங்கரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று திங்கட்கிழமை ஐந்து நாழிகைக்கு பட்டணத்தின் மீது பீரங்கி குண்டுகள் விழுந்து கொண்டிருந்த வேளையில் ஆனந்தரங்கர் மறைந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் நாள் தொடங்கி ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகால தென்னிந்திய வரலாற்றை பதிவு செய்த ஆனந்தரங்கரின் இந்த நாட்குறிப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினோராம் நாள் நாள் நாளோடு முடிவடைந்தது. புதுச்சேரியின் முற்றுகை பற்றிய முடிவினை கூறாமலேயே நாட்குறிப்பும் முடிந்துவிட்டது. அதற்குள்ளாகத்தான் அவர் மறைந்து விட்டார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பனிரெண்டு தொகுதிகளாக தற்பொழுது வெளிவந்துள்ளது. இது வெளிப்படுத்தும் விரிவான செய்திகளை வரலாற்று அறிஞர் தன்னுடைய குறிப்புகளின் துணையோடு கண்டறிய முடியும். மாணவ செல்வங்களே, ஆனந்தரங்கர் அந்நாளில் எழுதி வைத்த இந்த நாட்குறிப்பேடு இன்று நமக்கு பாடநூலாக வந்துள்ளது. ஏன் நாமும் இப்பொழுது நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய செய்திகளை எழுதக்கூடாது? மாணவ செல்வங்களே, நீங்களும் உங்களுடைய உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளை அன்றைய தினம் தேதியிட்டு எழுதுங்கள். இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கழித்து நீங்கள் படித்தால் அது சற்று வேடிக்கையாக இருக்கும்.
அதேபோல நாட்டை பற்றி எழுதுங்கள், அது வரலாறாக மாறும். மாணவ செல்வங்களே, அவருடைய நாட்குறிப்பேட்டை இருக்கக்கூடிய செய்திகளை அறிந்து கொண்டோம். தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சிறந்த முறையில் பதிலளித்து அதிக மதிப்பெண்களை பெற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.